எங்களுடைய ஆன்மீக குட்டி பயணத்தில் வந்து முதல் இடமாக வந்து நாங்கள் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்திற்கு வந்து வந்தோங்க. வந்தோம் தான் நாங்கள் சொன்னோமே தவிர அங்கே ஆதிபராசக்தியை நெருங்க முடியலங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் சிகப்பாடை அணிந்து சார சாரையாக வந்து ஆதிபராசக்தியை வணங்க வந்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப சிரமப்பட்டு தான் அந்த கோயிலுக்குள்ளே போனோம். ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருடைய அந்த முகத்துலையும் பார்க்குற அந்த தேடல், ஆன்மீக தேடல் வந்து மிக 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 அதீதமாக இருந்ததுங்க. ஒவ்வொருத்தரையும் என்னால் உணர முடிஞ்சது. எனக்கு தெரிய வந்து ஒரு ஆண் சித்தரை பங்காரு அடிகளார் அவர்களை வந்து அம்மா என்று அழைக்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம இந்த தமிழ் மண்ணில் இந்த மேல்மருவத்தூரில் மட்டும்தாங்க நடந்திருக்கிறது. அதுவே ஒரு மிகப்பெரிய விஷயந்தான். ஆனால் ஏதோ ஒரு விஷயம் பாருங்கள், இந்த கோயிலுக்குள்ளே போகும்போது ஒரு உணர்வு ஏற்படுதுங்க. ஆன்மீகம் வந்து அறிவுக்கு வசப்படாதது, அறிவால் வந்து அதை உணர முடியாதுங்க. அது உணர்வால் மட்டுமே வந்து நம்ம வந்து அதை உணர முடியும். அது வந்து இந்த சித்தர்பீடத்துக்கு போகும்போது எங்களுக்கு கிடைச்சதுங்க.